ஓய்,
சின்ன மாதிரி நாளை பன்னெண்டு மணி மேல வாங்க பகலைக்கு வைக்கன். சின்ன மாதிரி முடிச்சுக்குவோம் சரியா?
சுவரா முடிக்கலாம் தானே மருமகன்?
ஒட்டு பிரச்சனையும் இல்லை, அது தேவையில்லை எனக்கு. அது எனக்கு தேவையில்லை, முடிவே எடுத்துட்டேன் நான்.
ஆனா எனக்கு தேவை மருமகன், நாளைக்கு முடிச்சிடணும்.
ரைட், முடிச்சிருவோம் சரியா?
சரி ஆ சரி மருமகன், சரி
எவ்வளவு நேரம் தாங்க காசுல அடிமுறால கொண்டு வாங்க, என்ன தேவையும் இல்லை, எடுத்து போங்க நீங்க சரியா? நீங்க சின்ன மாதிரி முடிக்கும், நாளைக்கு வந்துடணும் மாமா.
சரி மருமகன், நீங்க தந்துடணும் நாளைக்கு. நான் வந்துடுவேன்.
நான் தருவேன் மாமா, நான் தருவேன்.
ஆ சரி சரி மருமகன், நான் பாருங்க போயிட்டா.
ஆ சரி மாமா, சரி மாமா,
என்ன நம்ம சோமுல்லாத புள்ளையோட காய்ச்சி நிக்கான் தம்பி.
ஓ சொல்லுங்க.
என்ன அம்பி அவனோட காய்ச்சி நின்று?
அது ஒரு சாமான் வாங்கணும், அதான் காய்ச்சிட்டு இருந்துட்டு போறேன்.
என்ன என்ன அம்பி
அது ஒரு முக்கியமான சாமான் தம்பி, நாளைக்கு பார்ப்போம், நீங்க போங்க.
என்ன சாமான்?
நாளைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க. என்னவாப்பா?
இங்க வாங்க. என்னத்தை பத்தி காய்ச்சி நின்றமான் ரெண்டு பேரும்? அவன்கிட்ட கேட்டமான், அவன் நாளைக்கு வா, நாளைக்கு வா இன்னும் சாமான் சொல்லிட்டு போறாமான்.
ஓ
நீங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்லி சொல்றீங்க.
ஓ
என்னத்தை பத்தி காய்ச்சிட்டு இருந்தீங்க மான்?
நம்ம நம்மளை கூட்டுக்குள்ள கிடக்கலுவா அது கோழி, அதுல ஒண்ட விற்பம் வாக்கேன்.
ஓ ஓ ஏம்மா நீங்க விற்க போறீங்க? உங்களுக்கு என்ன சோறு தண்ணி சாரலையா? நான் உங்களுக்கு இல்லை தாரம் தானே, என்னத்துக்கா நீங்க விற்க போறீங்க?
லூசனமாய காய்ச்சி வச்சுக்கிறீங்க.
என்ன வா,
வர சரியான வாப்பா, உங்களுக்கு நல்லதுக்காண்டி தான் நான் செய்வோம் மட்டும் வாக்கேன். அதுவும் விளங்காமல்
எனக்கு நீங்க நல்ல என்ன செய்ய போறீங்க? ஆ ஆ சொல்லுங்க.
கேளுங்களேன் கதை. எத்தனை எத்தனை கோழி கிடக்கு நம்மளோட கூட்டுக்கு?
ஆ ஆறு கோழி கிடக்கு.
எத்தனை கோழி கிடக்கு? ஆறு கோழி கிடக்கு.
ஓ ஓ ஓ ம் அஞ்சு முட்டை வருது.
நல்லா நல்லா கேட்டுக்கோணும் சரியா? எத்தனை முட்டை வருது ஒரு நாளைக்கு? எத்தனை முட்டை வருது?
அஞ்சு முட்டை.
அப்ப ஆறு கோழி கிடந்தா ஆறு முட்டை வரணும்.
ஓ ஆ ஓ
அஞ்சு முட்டை வருது. அப்ப அந்த ஒரு கோழி இருக்கல்வா, அப்ப ஒரு முட்டை போடாம தானே இருக்கு.
ஓ
அந்த கோழிக்கு ஏன் நம்ம தவிட்டை போட்டு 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 வளர்க்கணும்? அதான் அந்த கோழியை விற்கிறேன்னு சொல்லிக்க மாமாட்டு.
அந்த ஆறு கோழியிலே நீங்க எந்த கோழியமான் விற்க போறீங்க? அந்த முட்டையோட கோழி எந்த கோழி மேன்?
அதான் அந்த சாவ கோழி, அதை விற்ப மட்டும் வாக்க பாப்பா.
ஆ
அது முட்டை விடுவது இல்லையே சும்மா பாத்தீங்களா? அந்த அஞ்சு கோழி என்னடா முட்டை போடுதோ?
மான், இந்த முட்டை என்ன கலர் மான்?
ஓ முட்டை வெள்ளை கலர் பாப்பா.
வெள்ளை கலர்.
ஓ
நம்மட ஊட்ட நிக்கிற ஆறு கோழியும் என்ன கலர் மான்?
ஆ அதுல அந்த அஞ்சு கோழி கருப்பு கலர், அந்த ஒரு கோழி அந்த சாவ கோழி வெள்ளை கலர் பாப்பா.
இந்த அந்த முட்டை விடாத கோழி ஆ வெள்ளை கலர் மான்.
அது முட்டை விடுது, அது வெள்ளை கலர்.
அந்த வெள்ளை கலர் கோழி தான் மகன் முட்டை விடுவது. எல்லா எல்லா முட்டையும் வெள்ளை வெள்ளையா வந்து உழுதே மகன்.
எப்படி பாப்பா?
அப்ப எந்த கோழி முட்டை விடுது? அந்த வெள்ளை கோழி மட்டும் தான் முட்டை விடுது. மத்த கருப்பு கோழி அவ்வளோ முட்டை விடல.
நல்ல காலம் பாப்பா, நீங்க சென்ன முட்டை விடுற கோழி எல்லாம் வித்திரிப்போம் பாப்பா.
திருப்பி என்னமான்
அந்த வெள்ளை கோழி தான் அஞ்சு முட்டையை விடுது ஒரு நாளைக்கு. என்னப்பா
அப்படித்தான் உங்களுக்கு சரியான அறிவு எப்படி அறிவு என்னமா மான்?
சொல்லிட்டீங்க உண்மையா?
சொல்றத கேடுறா, அறிவு கட்ட முட்டாளே. அந்த அஞ்சு கோழியை முட்டை விடுறதுக்கு அந்த ஒரு கோழி தான் மான் காரணம். சரியா?
அப்படியா பாப்பா?
பெற்றதுக்கு நான்.